முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அமைதி பூங்கா தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறார் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க கவனத்துக்கு வைக்கிறோம் என் சிஆர் பி நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் தொகுத்து அறிக்கையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ அவங்க கிரைம் இன் இந்தியா அப்படின்னு கடைசி அறிக்கை கொடுத்திருக்காங்க மூன்றுக்கான அறிக்கை என்ன வரல எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து முழுமையாக ஆண்டு காலம் முடிவு பிறகு தமிழகத்தில் முதல் ஆண்டுல மட்டும் திமுகவை பொறுத்தவரை திமுக ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முடிவுக்கும் குறிப்பாக கற்பழிப்பு வழக்குகள் மட்டுமே முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்திருக்கக்கூடிய குழந்தை திருமண புகார் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது இந்த ஆய்வறிக்கையை மறுக்கலாம் முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழகம் அமைதி